Attention! Conductors! Attention!
Brightness இருக்குவா?
Welcome, welcome, welcome.
South south sir.
Good, good, go.
அவ்வளோ.
சீர்வணக்கப்பாடு.
Brightness.
Scout flash clap go.
பணியாளர்கள், எ- என் உயிரினும் மேலான மாணவ செல்வங்கள், இருபால் மாணவ செல்வங்கள், ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள், முன்னாள் மாணவர்கள் அனைவரும்.
எதிர்த்து போராடியதே இந்த சுதந்திர போராட்டமாகும். திருநெல்வேலி காட்டாங்குள சீமையின் ராஜா மாவீரன் முத்துக்கோன் வரி கொடுக்க மறுத்ததால் அவனை பீரங்கி வாயில் வைத்து கட்டியதும், புரட்சி வீரன் பூலித்தேவன் வரி கொடுக்க மறுத்ததால் ஆங்கிலேயரின் அடிமைத்தளம் ஏறியதும், கப்பம் கட்ட மறுத்த பாஞ்சாலக்குறிச்சியின் பாளையக்காரர் வீர பாண்டிய கட்டபொம்மனை கயத்தாறு என்னும் இடத்தில் தூக்கி தூக்கிலிட்டதும், சிவகங்கை சீமை மருது சகோதரர்கள் சின்ன மருது பெரிய மருது ஆகிய இருவரையும் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தூக்கிலிட்டதும் நம் இந்திய சரித்திரத்தின் கருப்பு நாட்கள் அல்லவா? வெள்ளையனே வெளியேறு என்ற கொள்கையில் கலந்து
Studying ninth standard. Respected teachers, parents, and all my dear friends. First of all, I wish you all a very happy Independence Day. Today is fifteen August. We are we are celebrating seventy-nine Independence Day of our country. On fifteen August nineteen forty.
இருந்தது. இந்த மாரி உங்கள் ஸ்கூல்ல இருந்து ஒரு அஞ்சு பசங்க மாடல் ஸ்கூல்னு செலக்ட் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ஹெச்எம் சார் கூப்பிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு எதுவும் தெரியாது சார், மாடல் ஸ்கூல்னா என்ன சார், அதை பற்றி நான் கேட்டேன். அது சொல்லியிருந்தாங்க, தம்பி மாடல் ஸ்கூல் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கப்பா, அங்கே போயினாக்கா உனக்கு கல்வி.
Every year. It is National Festival of India. On this day, Prime Minister hoisted the national flag on Red Fort. This day teaches about the power of unity among Indians. Many great leaders like Mahatma Gandhi, Bhagat Singh, Subhash
விழாவிற்கு வருகை தந்த பிடிஏ தலைவர், எஸ்எம்சி தலைவர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள், முன்னாள் மாணவர் அமைப்பினர், ஊர் பொதுமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியினை.